மேடம் எங்கேயோ போயின்னு இருக்கு, எங்கே போகுதுன்னு தெரியலையே. ஆரவாரமாக போயின்னு இருக்கு. எங்கே போகுது மேடம்? எங்கே போகுது?
கோவில
இதோ
பாட்டு போடுறேன்.
மேடமு
ஹலோ ஹாய், பூ பறிக்கிறேங்க.
கண்டுபிடிச்சிட்டேன். இந்தாங்க, பாதி உருவம் தான் தெரியுது, மீதி உருவம் எங்கே போச்சு?
மீதி உருவம் இங்கே தான் இருக்கு. பூ பறிக்கிறேன்.
பூ பறிக்கிறீங்களா?
ஆமா,
என்ன பூ அது?
மஞ்சள் டிசம்பர்,
டிசம்பரா?
மஞ்சள் டிசம்பர்
டெய்லி மஞ்சள் டிசம்பர் பறிக்கிறீங்க.
டெய்லி பறிக்கிறேன்.
ஆ,
கொஞ்சம் டைம் இருக்கதான் வந்தேன்.
அதுவும் காட்டுக்குள்ளே போகிறீங்க, மலை மேலே.
ஆமா, காட்டுக்குள்ள போற வரீங்களா?
காட்டுக்குள்ளே போகும்போது ஜாக்கிரதையாக போகணும்.
சீ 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 சீ, அந்த எடு பாப்போம் பண்ணுவோம்.
சீச்சி பாட்டு பண்ணுறியா நீங்கள்?
ஆமா, எடு பண்றேன் இப்போ.
போயிடுச்சு பாரு அம்மா.
அம்பு பாப்பா,
அங்கே இருக்கு பாரு, அதோ இருக்கு பாரு, அதோ இருக்கு பாரு அம்மா, அதோ இருக்கு, அதோ இருக்கு பாரு, அது மேலே ஏறி பாரு.
அம்மா தூக்கி வா பாப்பா, பாப்பா பாப்பா,
டாம்சி வரா பாரு.
அம்மா தூக்கி வாடா, அம்மா தூக்கி வாடா, பாப்பா வாடா, வாமா வாமா, அம்மா தூக்கி வா, வா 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 வா, அம்மா தூக்கி வாமா.
அம்மா இல்லையா? போ, எங்கே போச்சுன்னு தெரில அம்மா. போ.
வா பச்சு,
பட்டு மாமி எங்கே பார்க்குது பாருங்க. செவுத்து மேலே ஏறி நின்று அம்மாவை பார்க்குது.
பச்சு வா பச்சு, பாப்பா வா, பாப்பா வா, அம்மா பாரு.
அம்மா எங்கே? பட்டு மாமி அம்மா எங்கே போச்சு? அம்மா எங்கே போச்சு? பட்டு மாமியோட அம்மா எங்கே போச்சு? பட்டு மாமி அம்மா எங்கே? பட்டு மாமி அம்மா எங்கே போச்சு? பட்டு மாமி அம்மா எங்கே போச்சு?